Dindukkal மாவட்டம் ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொப்பம்பட்டியில் ரூபாய் 9.54 கோடி மதிப்பீட்டில் புதியதாக ஒருங்கிணைந்த விளையாட்டு மைதானத்தை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டினார். பின்னர் பொதுமக்களிடம் மத்தியில் அவர் பேசும்போது, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவ மாணவிகளின் கல்வி மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும், அதில் ஒட்டன்சத்திரம் பகுதியில் உயர்கல்வித்துறை சார்பில் அரசு கலைக்கல் மற்றும் அறிவியல் கல்லூரி, இந்து சம அறநிலையத்துறை சார்பில் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, விருப்பாட்சியில் ஒரு தொழிற்கல்வி பயிற்சி நிலையம் ஆகியவை தொடங்கப்பட்டுள்ளதாகவும், காளஞ்சிப்பட்டியில் 10 கோடியே 15 மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தை தமிழக முதல்வர் விரைவில் திறந்து வைக்க உள்ளதாகவும் தெரிவித்தார். ஒட்டன்சத்திரத்தில் காந்தி மார்க்கெட் வணிக வளாகம் புதிதாக கட்டப்பட்டுள்ளது எனவும், 5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள குளிர்பதன சேமிப்பு கிடங்கு, ஒட்டன்சத்திரம் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் 1000 கோடி மதிப்பீட்டில் காவிரி குடிநீர் திட்டப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாகவும் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி, நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, தொட்டம்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சத்திய புவனா ராஜேந்திரன், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் துணைத் தலைவர் BC தங்கம், ஒன்றிய செயலாளர்கள் மெடிக்கல் தங்கராஜ் சுப்பிரமணியம், ஊராட்சி குழு துணைத் தலைவர் பொன்ராஜ் பழனி, வருவாய் கோட்டாட்சியர் சரவணன், பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் தங்கவேல் மற்றும் அரசு அலுவலர்கள், கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.